என்னத்தை சொல்ல, சோகம் இருந்துச்சு. ஆமாம், இறந்தவங்கள பழைய நினைவுகள் தான் வரும். பழைய நினைவுகளை நினச்சி மனசை தேத்திக்கணும். ஆமாம், சிவாஜியை எல்லா உலக நாடு பூரா திரை உலகம் பூரா பரிசுக்கு கொடுத்தாங்க, பாராட்டு பண்ணாங்க. எனக்கு என்ன வருத்தம்னா, இந்திய கவர்மெண்ட்டு எதுவுமே செய்யலை. இந்த கவர்மெண்ட்டு, மத்திய கவர்மெண்ட்டு கலாச்சாரத்துறை சார்பாக சிவாஜி பேரில் ஒரு விருது உண்டாக்கணும். அவர் 1928ஆம் தேதி பிறந்தார். இன்னைக்கு 2-3 வருஷம் நூற்றாண்டு விழா வருது. நூற்றாண்டு விழாவில் மோடி சர்க்கார், மத்திய கவர்மெண்ட்டு கலாச்சாரத்துறை சார்பாக ஒரு உலக புகழ்பெற்ற ஆஸ்கர் விருதுக்கு ஈக்குவலாக அவர் பேரில் ஒரு விருது உண்டாக்கி அவரை பெருமைப்படுத்தணும். மலர் கொடுத்தி கை ஒழுங்க வளையலிட்டேன் மங்கை எந்தன் ராஜாத்திக்கு நானே, இது ஒரு சீராட்டம்மா என்னையும் தாராட்டுமா. என் பேர் சந்திரசேகர், செல்லூர் பற்றி சந்திரன், மதுரை மாவட்டத்தில் இருக்குது. ஆமாம், முத முத சிவாஜியை நான் மேடையில் தான் பார்த்தேன். நான் 8 வயசு எனக்கு இருந்தபோது தேர்தல் பிரச்சாரத்துக்காண்டி செல்லூர் பகுதியில் வந்தார். அப்போ தான் பார்த்தேன். ஆமாம், சிவாஜியை. அப்புறம் தலவளத்தில் பார்த்தேன், அதையும் தேர்தல் பிரச்சாரம். இப்படி சிவாஜியை தொடர்ந்து ஃபாலோ பண்ணேன். ஆமாம், எனக்கு பிடிச்சது காரணம் முத முத ராஜபாட்டு ரங்கத்துறைன்னு சொல்லி தேசபக்தி படத்தை பார்த்தேன். அதுலேருந்து நான் சிவாஜி ரசிகனாக மாறிட்டேன். ஆமாம், அவர் ஃபாலோ பண்ணுறத நானும் ஃபாலோ பண்ணேன். ஆமாம், அவர் காமராஜரை ஃபாலோ பண்ணார், தேசப்பதாவை ஃபாலோ பண்ணார், நானும் ஃபாலோ பண்ணேன். ஆமாம், அதுக்காண்டி நான் நல்லபடியாக தேசப்பற்றுள்ளவனாக இருக்கிறேன். முத முத அவர் நேரில் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு. ஆமாம், அப்போ நான் ஐடிஐ படிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆமாம், புதூர் ஐடிஐ. ஆமாம், அப்புறம் 2 நாள் தங்குறதா ப்ரோக்ராமு. முதல்ல நான் சந்தித்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். அவர் நல்லா இருக்கியா ஆமாம் அப்படின்னு சொல்லி கேட்டார். ஆமாம், அப்புறம் ஐடிஐ ஸ்ட்ரைக்கு பிரச்சனையை பற்றி சொன்னேன். ஆமாம், சரி, காமராஜர் தொடர்ந்து ஐடிஐ தானே, புதூர் ஐடிஐ அப்படின்னாரு. அப்படின்னு கேட்டார். எனக்கு ஆச்சரியம் போச்சு. ஆமாம், அவர் இருக்கிறது எங்கே? புதூர் ஐடிஐ காமராஜர் தொடர்ந்து அவருக்கு தெரிஞ்சிருக்கு. ஆமாம். அப்புறம் ஐடிஐ மாணவர் பூரா என் கூட 18 பேர். ஆமாம், 18 பேரில் 10 பேரை கூப்பிட்டு போனேன். ஆமாம், கூப்பிட்டு போனோன்னா ஃபோட்டோ எடுத்தோம். கேட்டார். ஆமாம், பழைய மிஷின் சொல்லி தராங்க, புது மிஷின் வந்திருக்கு, அதனால் ஸ்ட்ரைக் பண்ணுறோம், புது மிஷின் வேணும்னு கேட்டு ஸ்ட்ரைக் பண்ணுறோம் அப்படின்னு. அதுக்கு நம்ம கவர்மெண்ட் வந்தால் பார்ப்போம், இந்த கவர்மெண்ட் ஒன்றும் சொல்ல முடியாது அப்படின்னாரு. சரி, நாங்கள் நல்லபடியாக விடைபெற்று கொண்டோம். 93வது வருஷம் ஜூன் மாதம் 2ஆம் தேதி என் கல்யாணம். ஆமாம், 4ஆம் தேதி சிவகங்கை சேர்ந்தவர் திருநகர் எம்எல்ஏ ராஜசேகர், மாவீரன் ராஜசேகர் வீட்டுக்கு வந்தார். அவர் தான் சொன்னார், 6ஆம் தேதி அண்ணன் வராரு அப்படின்னாரு. நாங்கள் போய் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். ஆமாம், அப்படி தொடர்ந்து சிவாஜி நட்பு அறிமுகம் எனக்கு கிடைச்சிருந்துச்சு. ஆமாம், அவர் இயக்குனர், பல இயக்குனர் இயக்கினாலும் அவர் தம்பி குறிப்பாக சொல்கிறேன், பி சண்முகம் சொல்லி தம்பி இல்லைன்னா இன்னைக்கு சிவாஜி புகழ் புகழ்விக்க முடியாது. ஆமாம், அது காரணம் ஏன்னு சொன்னால் அவர் இயக்குனது தம்பி. ஆமாம், ராமருக்கு ஒரு லட்சுமணன் போல சிவாஜிக்கு கணேசனுக்கு சண்முகம் ஒரு தம்பி. ஆமாம், அவர் தான் வரவு செலவு, எங்கே ஷூட்டிங்கு, ப்ரோக்ராமு எல்லாம் பேசுகிறது. ஆமாம், அவர் இயக்குறது பல இயக்குனர் இயக்கிட்டாலும் தம்பி ஒரு ஆள் தான் இயக்குனார். இல்லைன்னா இன்னையாரம் சிவாஜி நல்லபடியாக வந்திருப்பார். ஆமாம், இந்த அளவுக்கு டென்ஷனு, குடும்ப டென்ஷனு, கூட்டு குடும்பம், சிவாஜி குடும்பம் சொல்லி கூட்டு குடும்பம், அண்ணன் தம்பி தங்கச்சி, ஆமாம், அண்ணன் பிள்ளைய, பிள்ளைய, தம்பி பிள்ளை எல்லாம் பேரும் சேர்ந்து ஒரு 100 பேர் இருப்போம். 100 பேர் இருக்காங்க. ஆமாம், அந்த குடும்பத்தில். ஆமாம், கூட்டு குடும்பம், சிவாஜி குடும்பம். அவர் 95வது வருஷம் அவர் வீட்டுக்கு போயிருந்தேன். பிறந்தநாள் அன்னைக்கு அக்டோபர் 1 அவர் வீட்டுக்கு போயிருந்தேன். ஆமாம், வீட்டுக்கு போய் எல்லாத்துக்கும் சாப்பாடு சாப்பிட்டேன். ஆமாம், சாப்பிட்டு அவர் அக்டோபர் 1 பிறந்த நாள்னா மாநாடு போய் மாதிரி இருக்கும் வீட்டில். ஆமாம், சென்னையே ஸ்தம்பிச்சு இருக்கும். ஆமாம், அந்த மாதிரி ஒரு பிறந்தநாள். ஆமாம், அக்டோபர் 1. சிவாஜி பார்க்காத சிவாஜி, சிவாஜியே அந்த போட்டோவை பார்க்கலை. ஆமாம், ஒரு தடவை கங்கையில் குளிக்கும் போது ஒரு மகாராஷ்டிரா போட்டோகிராஃபரு போட்டோ எடுத்துட்டான். அதை குமுதத்தில் சிவாஜி இறந்ததுக்கு பின்னாடி வெளியிட்டாங்க. ஆமாம், அதான் நான் வச்சிருக்கேன். அந்த போட்டா மகாராஷ்டிரா மன்னர் பரம்பரையில் பெருசாக சிவாஜி நினைவு நாள் அன்னைக்கு பிரேம் பண்ணி போட்டிருக்காங்க. மூத்த மைய ராமகுமார் அங்கே போயிருக்காரு. மன்னர் பரம்பரை வீட்டுக்கு போயிருக்காரு. இது என்ன இந்த படம் அப்படின்னு கேட்டார். ஆமாம், அதான் ஒருத்தர் சொன்னாங்க, சிவாஜி பார்க்காத சிவாஜி அப்படின்னு சொல்லி. சிவாஜி குடும்பத்தில் இருக்கும் பெரும்பாலும் அந்த போட்டோவை பார்க்கறது அரிது. ஆமாம், என்கிட்ட எப்படி இருந்துச்சுன்னா குமுதத்தில் வந்துச்சு. அதை என் ஃப்ரெண்டு, ஆமாம், ஒரு நண்பர் ஃப்ரேம் போட்டு எனக்கு கொடுத்தாரு. சிவாஜி எல்லா படமும் எனக்கு பிடிக்கும், எல்லா படமும் பிடிக்கும். ஆமாம், அதை அவர் பொது வாழ்க்கையில் நடிக்க மாட்டார், பொது வாழ்க்கையில் நடிக்க மாட்டார். ஆமாம், குடும்ப வாழ்க்கை நடிக்க மாட்டார். கேமராவுக்கு முன்னாடி தான் நடிப்பார். கௌரவத்தில் ஒரு வசனம் வரும். ஆமாம், அவர் கௌரவத்தை சிவாஜி பேர் ரஜினிகாந்த், வக்கீல் மூத்த அப்பா பேர் ரஜினிகாந்த். ஆமாம், அவர் என்ன வசனம் பேசுகிறாங்கன்னா, ஆணைக்கும் அடிசருக்குன்னு சொல்லி பண்டாரி பை சொல்லுவாங்க. அப்போ ஆணைக்கும் அடிசு இருக்கா? ஆணை விழுந்தா எப்படி அடிபடும்? அதான் எல்லா பையனும் எதிர்பார்த்துருக்குறாங்க. எல்லா பையனும் அதான் பார்த்துருக்காங்க. திரை உலகத்துல போட்டி பொறாமை இருக்கும், அரசியல் போட்டி பொறாமை இருக்கும். அதை தான் அவர் அந்த வசனத்தை பேசுகிறார். எல்லா பையனும் அதை தான் எதிர்பார்க்குறாங்க, இவன் எப்படா விழுவான் அப்படின்னு சொல்லி வசனம் பேசினார். அந்த வசனம் எனக்கு பிடிக்கும்.
புடிச்ச பாட்டு ஒண்ணு பாடுங்க.
அந்த படம் தண்ணிலை தாழாமையும் தாழ்ந்தால் உயிர் வாழாமையும் சொல்லி கருத்து கொண்டு எடுக்கப்பட்ட படம் கௌரவம். எல்லா பாடலும் பிடிக்கும். பட்டிக்காட பட்டணமால சந்தோஷம் சோகம். ஆமாம். திரிசூலத்தில் சந்தோஷம் சோகம். ஆமாம். அடிராக்கு என் மூக்கு என் பல்லு என் ராஜாயி அப்படின்னு சொல்லி பாடுவார். ஆமாம். அப்புறம் நொந்து போய் பொண்டாட்டி வராமல் இருப்பாள் ஜெயலலிதா. ஆமாம். அந்த படத்தில் கதாநாயகி ஜெயலலிதா. ஆமாம். என்னம்மாம்மா அக்கா வரலையா அப்படின்னு சொல்லி கையை கழுவிட்டேன் ராக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அடி என்னடி ராக்கம்மா சோகத்தில் ஒரு பாட்டு வரும். ஆமாம். அதே மாதிரி திருச்சரில் மலர் கொளுத்தி கைகுலுங்க வளையலிட்டேன் அந்த பாட்டு சோகத்தில் பாடுவார். ஃபோனை வச்சுட்டு பாடுவார். சுமதி சுமதின்னு சொல்லி கூப்பிட்டு அந்த பாட்டு தான் ஃபேமஸ். கும்பக்கரை தங்கையான்னு சொல்லி ஷூட்டிங் அது மதுரை மாவட்டத்தில் எடுத்தாங்க. அப்போ பாண்டியன் வீட்டிலாம் தங்கியிருந்தார். ஆமாம். ஒரு மாதம் தங்கியிருந்தார். என் வேலை என்னென்னா ஐடிஐ படிச்சுட்டு ஒரு மாதம் 6 மணிக்கு ஐடிஐ முடித்த உடனே 4-5 மணிக்கு முடிச்சிடும். ஆமாம். அவரும் ஷூட்டிங்கு முடிச்சுட்டு 6 மணிக்கு வந்துடுவார். ஆமாம். வந்தவொடனே ஒரு மாதமாக டெய்லி போவேன். அங்கே சிவாஜி மன்ற தோழர்லாம் வருவாங்க. அவங்க நெருக்கமாக பழகுனா தான் அப்போ தான். ஆமாம். சிவாஜி ஓய்வு பெற்ற யாருமே சிவாஜி ஒய்ஃப்ட்ட போட்டோ எடுக்க மாட்டாங்க, அரிது. ஆமாம், அவர் சிவாஜி சொல்லுவாராம், ஆமாம், என்னை விட்டு என் பொண்டாட்டிகிட்ட எதுக்கு படம் எடுத்த அப்படின்னு சொல்லி சொல்லுவாராம். ஆமாம், ஒய்ஃபு சத்தம் போடுவாராம். ஆமாம், யார் படம் எடுக்க கூப்பிட்டாலும் போயிடுவியா அப்படின்னு சத்தம் போடுவாராம். ஆமாம், அது மதுரை மாவட்ட தலைவர் VR Gandhi என்கிட்டயே சொல்லியிருக்காரு. ஆமாம், அன்பு வச்சதுனால தான் உனக்கு இந்த சான்ஸு கிடச்சிருக்கு, இல்லாட்டி மனுஷன் கல்யாணம் இது முடிஞ்ச உடனே 6ஆம் தேதி வந்தார். 6ஆம் தேதி போட்டோ எடுத்தோம். ஆமாம், 4-5 ஜோடி வந்துடுச்சு. குறிப்பாக எங்கள் ஜோடியை அம்மாட்ட போட்டோ எடுத்துக்க, காந்தி கூப்பிட்டு போ அப்படின்னு சொன்னார். ஆச்சரியப்பட்டார். ஆமாம், அவங்க ஒய்ஃபு ஐயாட்ட சொல்லிட்டீங்களா, ஐயா தான் அனுப்பிச்சி வச்சார் அப்படின்னு சொல்லி போட்டோ எடுத்தோம். சிவாஜியுடைய அரசியல் பயணம், அவர் பதவிக்கு ஆசைப்படலை, கட்சி ஆரம்பித்தார். எங்கேயாவது அடுத்த முதல்வர் நான் தான், அடுத்த நாங்கள் தான் ஆட்சி அமைக்க போகிறோம் எங்கேயாவது சொன்னாரா? கோபத்தில் கட்சி தொடங்கினார். ஆமாம், அதை நல்லபடியாக கலைச்சிட்டு போயிட்டார். ஆமாம், அதுக்கு பின்னாடி தான் நாங்கள் எந்த கட்சிக்கும் போகாமல் தேசிய கட்சி தான் நான் போனேன். பல ரசிகர்கள் மன்னங்க சிவாஜி சிவாஜி சிவாஜி. ஆமாம், ஒன்று அவங்க ஏறக்குறைய என் காது போட சொன்னார், என்கிட்ட சொன்னார் சிவாஜி, ஏன்னா கட்சி கிடச்சிட்டீங்க, எங்கள் வாழ்க்கை என்ன ஆகுது அப்படின்னு கேட்டாங்க. அவர் என்ன சொன்னார், காங்கிரஸ் போகாத, காங்கிரஸுக்கு போகாத, மற்ற கட்சிக்கு போ அப்படின்னாரு. அவர் அரசியல் பயணம்னு சொல்லி கூட்டம் சேரும். விபி சிங்கை பார்த்துட்டு சேலத்தில் மாநாடு போட்டாங்க. சேலத்தை மாநாடு, நீ எப்படி தோத்த, இவ்வளோ கூட்டம் லட்சக்கணக்கான பேர் கூட்டிட்ட. அப்போ ஜனதாதளத்தில் இருந்தார், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர், இது ஜனதா தலைவர். எப்படி தோத்த ஆச்சரியம். இப்போ நான் பிஜேபியில் இருக்கேன். அவர் கட்சிகிட்ட அரசியலை விட்டு விளையாடணுன்னா, ஆமாம், நான் ஒரு 4 வருஷம் இருந்து பார்த்தேன். ஆமாம், அப்போ தான் ராமகோபாலன் சொல்லி எங்கள் ஏரியாவுக்கு வந்தார். ஆமாம், என்னை அறிமுகப்படுத்தி வச்சாங்க. சிவாஜி மன்றத்தில் இருக்கேன். ஆமாம், கணேசி நம்மால் தான். ஆமாம், நீங்கள் வாங்க அப்படின்னாரு. நான் நல்ல இயக்கமாக இருக்குது, தேசிய இயக்கம், நாட்டுப்பற்று உள்ள இயக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லி போயிட்டேன். சேர்ந்தேன். அங்கே ஒரு மாவட்ட செயலராக இருந்தேன், மாவட்ட துணைத் தலைவர் இருந்தேன், டெலிஃபோன் கமிட்டி மெம்பராக இருந்தேன், அப்புறம் மாவட்ட செயற்குழாக இருந்தேன். ஆமாம், இப்படி பல பதவிகளை கொடுத்தாங்க. ஆமாம், செல்லூரில் நான் ஒரு 5 பேர் தான் பிஜேபி. ஆமாம், இன்றைக்கி வளர்ந்துருச்சு. ஆமாம், கட்சி வளர்ந்துருச்சு, நல்லது. ஆமாம், சிங்கத்தமிழடா எங்கள் அண்ணனடா சிவாஜி என்னும் பெயர் கொண்ட நடிகர் திலகம்மா. அண்ணன் வாழ்க, புகழ் வாழ்க. என்னத்தை சொல்ல, சோகம் இருந்துச்சு. ஆமாம், இறந்தவங்கள பழைய நினைவுகள் தான் வரும். பழைய நினைவுகளை நினச்சி மனசை தேத்திக்கணும், அதான். ஆமாம், சிவாஜியை எல்லா உலக நாடு பூரா திரை உலகம் பூரா பரிசுக்கு கொடுத்தாங்க, பாராட்டு பண்ணாங்க. எனக்கு என்ன வருத்தம்னா, இந்திய கவர்மெண்ட்டு எதுவுமே செய்யலை. இத்தனைக்கும் அவர் ஆளுங்கட்சிக்காரர், அவருக்கு எதிர்பார்க்கலை. நாய் உருட்டினா தேங்காய் கதை தெரியுமா? நாயும் சாப்பிடாது தேங்காயை, உருட்டி உருட்டி விளையாடும். அது மாதிரி பதவிங்கிறது நாய் கையில் கிடைச்ச தேங்காய் மாதிரி, அதை உருட்டி உருட்டி விளையாடுவாங்க, உரியவருக்கு போய் சேராது. இந்த கவர்மெண்ட்டு, மத்திய கவர்மெண்ட்டு கலாச்சாரத்துறை சார்பாக சிவாஜி பேரில் ஒரு விருது உண்டாக்கணும். அவர் 1928ஆம் தேதி பிறந்தார் வருஷம். இன்னைக்கு 2-3 வருஷம் நூற்றாண்டு விழா வருது. நூற்றாண்டு விழாவில் மோடி சர்க்கார், மத்திய கவர்மெண்ட்டு, கலாச்சாரத்துறை சார்பாக ஒரு உலக புகழ்பெற்ற ஆஸ்கர் விருதுக்கு ஈக்குவலாக அவர் பேரில் ஒரு விருது உண்டாக்கி அவரை பெருமைப்படுத்தணும். நாட்டுப்பற்று உள்ள தலைவர். அவர் கொண்ட கொள்கையில் பின்வாங்கிறதே இல்லை. என்னென்னா ஒரு பாயிண்ட் சொல்ல மறந்துட்டேன். அவர் அரசியல் வாழ்க்கை ஒன்று எம்ஜிஆர் முதல் மந்திரி ஆகணும்னு சொல்லி ஓட்டுக்கட்டு போவார். இல்லாட்டி கலைஞர் முதல் மந்திரி ஆகணும்னு சொல்லி ஓட்டுக்கட்டு போவார். ஆமாம், ஜானகியம்மா ஓட்டு முதல் மந்திரி ஆகணும்னு சொல்லி ஓட்டு கட்டு போவார். தான் அரசியல் வாழ்க்கை முதல் மந்திரி ஆகணும்னு சொல்லி ஓட்டு கட்டு போனதில்லை. ஆமாம், அப்படி தான் இருக்குது அவர் அரசியல் வாழ்க்கை. நல்ல நடிகைன்னு சொல்லி எல்லாத்தையும் தெரியும். ஆமாம், சிவாஜி இறந்த அன்னைக்கு நடிகர் சங்க தலைவராக விஜயகாந்த் இருந்தார். ஸ்டேட் மினிஸ்டர். என்ன காழ்ப்புணர்ச்சியே தெரியல, என்ன பஞ்சாயத்தே தெரியல. போலீஸ் பெர்மிஷன், போலீஸ் மரியாதை வாங்கிறதுக்கு அவ்வளோ போராட்டம், அவ்வளோ போராட்டம். பேப்பரில் போடுறாங்க, செய்தி சொல்கிறாங்க, டிவியில் சொல்கிறாங்க. மறுப்பு 10 மணிக்கு மறுப்பு. முதல் நாள் இறந்து போயிட்டு 21ஆந்தேதி இறந்து போயிட்டாரு, 22ஆந்தேதி எடுத்தாங்க. 12 மணிக்கு மறுப்பு, 3 மணிக்கு தான் ஆர்டர் கொடுத்தாங்க. அது பல கட்ட போராட்டம். உண்மையிலேயே விஜயகாந்துக்கு ஒவ்வொரு சிவாஜி ரசிகரும் நன்றி சொல்லணும். சிவாஜி இறந்தது 21/7/2001. இன்னைக்கு வரையும் பேசிகிட்டு இருக்கோம்ல சிவாஜி பற்றி. அப்போ அடுத்த தலைமுறை, இந்த என் தலைமுறையும் பேசிச்சு, உன் தலைமுறையும் பேட்டி எடுத்திருக்கு. இனி அடுத்த தலைமுறை கொண்டு போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம். அவர் மாதிரி யாரும் நடிக்க முடியாது. ஆமாம்.